நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய சில வீடியோக்கள் வந்து இப்போது சோசியல் மீடியாக்களில் பயங்கர வைரல் ஆகிட்டுருக்கு. அதுலேயும் குறிப்பாக சமீபத்தில் ஏர்போர்ட்டில் வந்து பா ரஞ்சித் அவர்களை தலைவர் வந்து சந்தித்து பேசியிருந்தாங்க இல்லையா? அந்த சந்திப்பு முடிஞ்சு தலைவர் கிளம்பும்போது எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ ஒன்று இணையத்தில் பயங்கர வைரல் ஆகிட்டுருக்கு. பா ரஞ்சித் அவர்களை தலைவர் வந்து எதேச்சியாக தான் சந்தித்து பேசியிருக்காங்க. தலைவர் ஏர்போர்ட்டுக்கு போகும்போது அவரும் ஏர்போர்ட்டுக்கு வந்திருக்காரு. அந்த டைமில் இந்த சந்திப்பு நடந்திருக்கு, அவ்வளோதான். ஆனால் அதுக்குள்ளே பத்திரிகைகளில் ஏகப்பட்ட செய்திகள் வெளியாக ஆரம்பிச்சிருச்சு. அதுலேயும் குறிப்பாக வதந்தியில் வந்து ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருந்தது. தலைவர் வந்து பா ரஞ்சித்தை சந்தித்து பேசியிருக்காரு, ஏற்கனவே பா ரஞ்சித் கூட 2 படம் பண்ணியிருக்காரு, இப்போ அடுத்த படம் அதாவது Thalaivar 173ல் சுந்தர் சி ட்ராப் ஆகிட்டார்ல, அதனால் இப்போ வந்து அந்த இடத்துக்கு பா ரஞ்சித் வரப்போகிறாரு, அதுக்கான பேச்சுவார்த்தைகள்லாம் நடக்குது அப்படின்னு அந்த பிரபல சேனல்லேயே செய்தி வெளியாகுது. இந்த சந்திப்பு அதற்கான சந்திப்பும் கிடையாது. தலைவர் பா ரஞ்சித்துக்கிட்ட இப்போ கதையும் கேட்கல. இது வந்து சும்மா எதேச்சியாக சந்தித்த ஒரு சந்திப்பு, அவ்வளோதான்.